குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், இந்த இந்த ஒரு வாரமா எங்கள் வீட்டில் ஒரு நடந்த ஒரு சம்பவம் மாஸ்டர். இது எப்படி சொல்கிறது தெரியல. முன்னாடி இது மற்றவங்க வீட்டில் நடக்கும்போது அது வேடிக்கையாகவும் அது ஒரு என்னன்னு உணர்வு இல்லாமல் ஒரு நிலை இருந்தது. ஆனால் அதே இது நம்ம வீட்டில் நடக்கும்போது ரொம்ப பதட்டமாகவும் என்னடா அப்படிங்கிற என்ன அடுத்த முடிவும் அப்படிங்கிற சூழ்நிலை முதல்ல இருந்தது. ஆனால் இப்போ நான் இருக்கிற சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் வீட்டில் தம்பிக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் பயங்கரம் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. தாலியும் கூட கழட்டி வச்சுட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனஸ்தாபம் அவங்களுக்குள்ள. பொண்ணு வந்து தம்பியை எமோஷனல் பிளாக்மெயிலிங் பண்ணுறாங்க. ஐ மீன் நான் செத்து போயிடுவேன், மாடியிலேருந்து குதிச்சுக்குவேன் அப்படிங்கிற பயங்கர எமோஷன். ஆனால் ஒரு அண்ணனா அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப எமோஷனலாக தான் முதல்ல இருந்திருப்பேன். ஆனால் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த இடத்துல என்ன நடக்குது, அவங்களுக்குள்ள என்ன பா என்ன பண்ணுறா, மற்ற அம்மா அப்பா எப்படி பண்ணுறாங்க, என் வீட்டில் என் ஒய்ஃபு என்ன அந்த சூழ்நிலைக்கு ரியாக்ஷன் பண்ணுறா, அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு தன்மையாக எப்படி எப்படியா இருக்காங்க அப்படின்னு விழிப்போடையும் அந்த ஆனந்தத்து நிலையும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற நிலையில தான் நான் இருந்தேன். ஏன்னா ஒரு தம்பி ஒரு வீட்டில் ஒரு ஒய்ஃபு விட்டு போகிறாங்கன்னா அது எவ்வளோ வலி இருக்குன்னு அப்போதான் அவனும் உணர்றான். ஏன்னா பயங்கர உள்ள போய் உட்காந்துட்டு கதறான். ஏன்னா எமோஷனல் பிளாக்மெயில், அவனால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த டயத்துல நாங்கள் அங்கே என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிற விழிப்பு தான் மாஸ்டர் ரொம்பவே எனக்குள்ள ரொம்பவே கை கொடுத்தது. நன்றி மாஸ்டர். இது உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் மாஸ்டர் சொன்னேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.